வணக்கம். இன்றைக்கு சுலோச்சனா லோகநாதன் அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. ஐயா வணக்கம், பூஜை அறையில் ஜன்னல் அமைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பூஜை அறை, அதாவது இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில இட நெருக்கடி காரணமாக தவிர்க்க முடியாத பட்சத்துல பூஜை அறை உங்க வீட்டுல அமைக்கலைன்னா பரவாயில்லைங்க. ஆனா உங்க வீட்டுல இடம் இருக்கு, பெரிய இடம் இருக்கு அப்படின்னும் போது வீடு கட்டுகிற பொழுதே பூஜை அறைக்கு ஒரு இடம் ஒதுக்குவது ரொம்ப நல்லது. எப்படி படுக்கை அறைக்கும் சமையல் அறைக்கும் ஹாலுக்கும் டைனிங்க்கும் டாய்லெட்டுக்கும் நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வைக்கிறோமோ அது மாதிரி பூஜை அறைக்கு வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. என்னன்னா தினமும் நம்மளால கோயிலுக்கு போக முடியாது, ஆனால் தினமும் நம்மளால செய்ய முடிய விஷயங்கள் வந்து விளக்கேற்ற முடியும் காலையும் மாலையும். அதுல இருக்கிற பெண்கள் விளக்கேற்ற பொழுது அந்த வீட்டுல வந்து மகாலட்சுமி வாசம் ஏற்படும். நீங்களும் உங்கள் அன்றாட கடமைகளை நீங்க காலையில தொடங்குவதற்கு முன்னாடி கடவுளை வணங்கி விட்டுட்டு நீங்க வேலையை ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக வேலை முடியும். உங்களுக்கு அருளும் கிடைக்கும், சுபிட்சமும் கிடைக்கும் அப்படிங்கிறதா இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு விஷயம். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இடப்பற்றாக்குறை இல்லை, உங்களுக்கு வசதி இருக்கு, நல்ல இடம் இருக்கு அப்படின்னா வீடு கட்டுகிற பொழுது பூஜை அறையுடன் வீடு கட்டுங்க. ஏன்னா உங்கள் காலையில் உங்கள் நேரங்களையும் வேலைகளையும் துவக்கும் போது ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடம் உங்கள் பூஜை அறையில் நீங்க இருந்தீங்கன்னா அன்றைய நாள் வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க, பிரமாதமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அதனால பூஜை அறை அமைக்கிறது நல்லது. இவங்க என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, ஆஹ் பூஜை அறையில் ஜன்னல் அமைக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. இப்ப ஜன்னல் இப்ப ஜன்னலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பூஜை அறை எந்தெந்த இடத்துல இருந்தா ஜன்னல் அமைக்கலாம், எந்தெந்த இடத்துல இருந்தா ஜன்னல் அமைக்க வேண்டாம்ங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சுலபங்க இதை புரிஞ்சுக்கிறது. பூஜை அறை வடகிழக்கு பகுதியில் அமைத்திருந்தீங்க அப்படின்னா, வடகிழக்கு பகுதியில் அமைத்திருந்தா கண்டிப்பாக அதற்கு ஒரு பூஜை அறைக்கு செல்லுகின்ற வழி அல்லது கதவு வந்து வந்து அந்த அறையின் தென்கிழக்கில் தான் வைக்கணும், தெற்கில் பார்த்து வைக்கணும். அப்படி வைக்கிற போது கிழக்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் நீங்கள் ஜன்னல் அமைக்கலாம். அது மூலியமா உங்களுக்கு சூரிய வெளிச்சம் வரும், எனர்ஜி வரும். அந்த பூஜை அறைக்கு ஒரு சுபிட்சத்தை உருவாக்குங்க. இதே பூஜை அறை மேற்கு பகுதியில் இருந்ததுன்னா ஜன்னல் அமைக்காம இருக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. நான்கு பக்கம் மூன்று பக்கமும் வந்து ஜன்னல் இல்லாமல் கிழக்கு பகுதியில மட்டும் நீங்கள் கதவு அமைத்து ஓபன் பண்ணி நீங்க பூஜை பண்ணுகிற பொழுது எனர்ஜி வந்து அது வழியா உள்ள வரும். ஸோ இதுவே வடமேற்கு பகுதியில நீங்க ஒரு பூஜை அறை அமைத்திருந்தீங்கன்னா நீங்க வந்து வடக்கு பகுதியில ஜன்னல் வைத்துக்கலாம். தென்மேற்கு பகுதியில நீங்க பூஜை அறை அமைச்சு வைத்தா அதுல வந்து நீங்க எந்த பகுதியும் ஜன்னல் இல்லாமல் இருப்பதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவே தென்கிழக்கு பகுதியில நீங்க ஜன்னல் வைத்திருந்த பூஜை அறை அக்னி மூலையில் நீங்க பூஜை அறை வைத்திருந்தால் கூட உங்களுடைய பூஜை அறையில ஜன்னல் இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஸோ நீங்க வட வடகிழக்கு பகுதியிலும் இல்ல வடமேற்கு பகுதியிலும் உங்கள் பூஜை அறை இருந்தால், வடகிழக்கு பகுதியில் இருந்தால் கிழக்கிலும் வடக்கிலும் ஜன்னல் வரலாம். வடமேற்கு பகுதியில் இருந்தால் வடக்கில் மட்டும் ஜன்னல் வரலாம். மற்ற இடத்துல ஜன்னல் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
மேடம், நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, பூஜை அறையில் ஜன்னல் வைக்கலாமான்னா ரெண்டு இடத்துல வர பூஜை அறைக்கு மட்டும் ஜன்னல் வச்சுக்கோங்க, மற்ற இடத்துல ஜன்னல் வைக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் பூஜை அறை அமைப்பது நல்லது. உங்களிடம் வசதி இருந்து இடம் இருந்ததுன்னா கண்டிப்பாக பூஜை அறை இருந்து இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு மன அமைதியும் உங்கள் வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தையும் இந்த பூஜை அறை உருவாக்கும். இதன் மூலியமா நீங்க நீங்க ஒரு நிம் ஒரு வீட்டுல வந்து நீங்க காலையும் மாலையும் விளக்கேற்றுகிற பொழுது அங்க வந்து மிகப்பெரிய நெகட்டிவிட்டி எல்லாம் வெளியே போய் ஒரு பாசிட்டிவிட்டி அந்த வீட்டுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக விளக்கு ஏற்ற வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கு என்று சொல்லப்பட விளக்க காலையும் மாலையும் கண்டிப்பா நீங்க ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பினான்ஸ் இருப்பீங்க. விளக்கேற்ற ஏற்றாத வீடு விளங்காது. அதனால பூஜை அறை முக்கியம். பூஜை அறை இல்லை அப்படி நமக்கு இடம் ஒரு நெருக்கடி இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு அலமாரையோ இல்லை அதற்குரிய ஒரு பகுதியை ஒதுக்கி தினமும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது முக்கியமாக காலை வேளையில் அந்த ஏற்றுவதும், அதே மாதிரி சாயந்தரம் சொல்லப்படுகிற பிரதோஷ வேலை என்று சொல்லப்படுகிற சாயந்தரம் ஐந்தரை மணிக்கு மேல் ஆறரை மணிக்குள்ள ஏழு மணிக்குள்ள நீங்க அதை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ விளக்கு ஏற்றி நீங்கள் பூஜை அறையில் வழிபடுவது நல்லது. நீங்க கேட்ட மாதிரி ரெண்டு இடத்துல ஜன்னல் வச்சுக்கலாம், மற்ற இடத்துல ஜன்னல் இல்லாமல் இருப்பது தான் நல்லது. மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.